தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல இதுக்கு யாதும் ஒரு வெற்றி. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் தெற்கு பார்த்த வீடுகள், தெற்கு பார்த்த வீடுகளில் ஒரு சில மக்கள் பெரிய தவறுகளை செய்து விடுவார்கள். அந்த தவறுகள் எப்பொழுதுமே எக்காரணம் கொண்டும் அந்த வாஸ்துவின் ரீதியாக அந்த தவறுகள் இருக்கக்கூடாது. அந்த தவறுகள் என்ன என்று அல்லது தெற்கு பார்த்த வீடுகளை எப்படி அமைக்க வேண்டும் என்கிற ஒரு சிறிய அடிப்படை கருத்துக்களை தெரிந்து கொள்வோம். தெற்கு பார்த்த வீடுகள், தெற்கு சாலை இருக்கும். இந்த சாலை ஒரு 30 அடிக்கு அகலத்தில் அந்த சாலை செல்லும். அப்படி செல்கின்ற போது இந்த மனை 50க்கு 40 விகிதத்தில் இருக்கக்கூடிய சாலை வீடு என்று வைத்துக்கொள்வோம். 50க்கு 40 இருக்கக்கூடிய வீடு என்று வைத்துக்கொள்வோம். இந்த வீடுகளில் நிறைய மக்கள் பண்ணக்கூடிய தவறு, வீட்டோட அமைப்பில் இந்த இடத்துல ஒரு கார் பார்க்கிங் அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இந்த இடத்துல திறப்பு வச்சுருவாங்க. இந்த இடத்துல கேட் இருக்கும். இந்த இடத்துல வீட்டில் சாலையிலேருந்து வருகிற ஒரு கேட் இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன கேட் இருக்கும். பின்னாடி போகிறதுக்கு தனியாக வீட்டில் உள்ள இணையாமல் நம்ம வெளியே போய்க்கலாம். இது ஒரு வகை. இதில் என்ன தவறு அப்படின்னா, மெயின் டோரு சில பேர் தெற்கு வேணான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கிழக்கு பார்த்து வைப்பாங்க. கிழக்கு பார்த்து வைக்கிறது. இந்த ஹாலோட அமைப்பு இப்படி வரும். இந்த ஹாலோட அமைப்பு இப்படி வரும். கிச்சன் இங்கே போடுவாங்க. இது டைனிங் ப்ளஸ் ஒரு வரண்டாவாக இருக்கும். இது ஒரு பெட்ரூமாக இருக்கும். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கும். மாஸ்டர் பெட்ரூமில் உள்ளே வர்ற மாதிரி இந்த இடத்துல வந்து இப்படி போகிறது. இந்த இடத்துல பெட்ரூம் டோர் இங்கே இருக்கும். இங்கே இந்த இடத்துல இப்படி இருக்கும். இந்த இடத்துல டாய்லெட் கொடுத்துருப்பாங்க. இது சரியா அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க தவறு. இது இந்த இடத்த இறக்கி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் உயரமாக வச்சுருப்பாங்க. இந்த வாசலே தவறு. இந்த வாசலை தூக்கி நம்ம வந்து எங்கே வைக்கணும்னா இந்த இடத்துல தான் வைக்கணும். மெயின் டோர் இங்கே தான் இருக்கணும். ஆனால் இந்த இடம் வீட்டோட உயரம் என்ன இருக்கிறதோ, இந்த வீட்டோட உள்பகுதி என்ன உயரத்தில் இருக்கிறதோ அந்த உயரத்திற்கு இந்த கட்டிடத்தை நம்ம கொண்டு வர வேண்டும். கண்டிப்பாக கொண்டு வரணும். இந்த நிலவு கால் இருக்கும். இந்த மெயின் டோரோட கீழ்கட்டை இருக்கும். அந்த கீழ்கட்டை நம்ம தாண்டி செல்வது போதும். இந்த உயரமும் இந்த உயரமும் ஒரே சமமாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் இறங்கக்கூடாது. அப்போது இந்த கார் நிறுத்துவது சிரமம்னு சொல்லிட்டு அதை பண்ணுவாங்க. இந்த இடத்துல நம்ம வேணால் ரேம்ப் அடிச்சுக்கலாம் கார் ஏறக்காக. இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். இந்த தெற்கு பார்த்த வீடுகளில் 7 அடி மட்டும் இந்த இடத்துல 7 அடி லிண்டன் லெவலை க்ளோஸ் பண்ணிடணும். அப்போது ஒரு 5.5 அடி 6 அடி உயரம் தான் அந்த இடத்துல, 6.5 அடி உயரம் தான் இந்த இடத்துல இருக்கும். இப்போ ஒரு வாகனத்தை நம்ம வந்து ஏற்றி நிறுத்துறது போல் நிறுத்தி கொள்ள வேண்டுமே தவிர இந்த இடத்துல பள்ளமாக வைப்பது தவறு. அடுத்த விஷயம், இந்த தெற்கு பார்த்த வீடுகளில் எப்பொழுதுமே இந்த சாலையோட காலி இடம் இங்கே வந்து வேறொரு வீடுகள் இருக்கும். இப்போ இந்த கட்டிடம் பெரிய கட்டிடங்களாக கட்டியிருப்பாங்க. அப்போது இந்த இடத்துல இவ்வளோ காலி இடம் தான் இருக்கும். இங்கே ஃபுல்லாக ஒரு 30 அடிக்கு காலி இடம் இருக்கும். அப்போ இது போன்ற இடுக்கு இருக்கக்கூடிய இடங்களில் வடக்கு எடை என்பதாகிவிடும். தெற்கில் அந்த சாலை இருக்கிற ஒரு நிகழ்வு காலி இடமாக செல்லும். நம்ம வாஸ்துக்கு என்னுடைய இடம் உன்னுடைய இடம் என்பதெல்லாம் தெரியாது. அப்போது இங்கே இருக்கக்கூடிய சாலை இந்த தெற்கு பார்த்த வீடுகளுக்கு தவறு. முழுவதாக தெற்கு இது எதன் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம்னா தெற்கு வாசல் ஆகாது மேற்கு வாசல் ஆகாது சொல்கிறது இந்த விஷயத்துக்கு தான். இப்போ இந்த இடத்துல ஒரு வேலை நீங்கள் செய்யணும். என்ன செய்யணும்னா தென்மேற்கு பகுதியில் தான் அந்த படியை கொண்டு வர வேண்டும். படியை கொண்டு வந்து வாகனம் எடுத்துக்கூடிய இந்த பகுதியை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த ரோடோட கிராவிட்டியை, இந்த ரோடோட எம்டி விஷயத்தை இந்த படி முதல் கிரகித்து கொள்ளும். அதற்கு பிறகு இந்த இடத்துல படுக்கை அறை இருக்கும். இந்த இடத்துல கழிவறை வரும். இந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும். 16க்கு 10 நம்ம போட்டிருப்பாங்க. அப்போது இந்த இடத்துல இந்த படி என்பது அரணாக இவங்களுக்கு செயல்படும். ஆனால் இந்த படி அமைக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா மோல்டாக போடுறேன்னு சொல்லுவாங்க. மோல்டாக நான் சென்டரிங் அடித்து விட்டுட்டு படி வந்து நான் மோல்டாக காங்கிரீட் ஊற்றிடுறேன், நம்ம படி கட்டிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த வேலையை இந்த இடத்துல செய்யக்கூடாது. ஒரு ரெடிமேட் படி போட உட்டுலேயோ அல்லது அதே காங்கிரீட்லேயோ ஒரு மாடர்ன் டைப்பில் திறந்த அமைப்பில் திறப்புகள் இருப்பது போல் இந்த படியை அமைக்கும் போது எக்காரணம் கொண்டும் இந்த படி வந்து குற்றத்தை கொடுக்காது. தெற்கு பார்த்த வீடுகளில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த போர்ட்டிகோவை கவனித்துக் கொள்ள வேண்டும், இந்த படியை கவனித்துக் கொள்ள வேண்டும். தென்மேற்கு படி ஆகாது என்று சொல்வார்கள். 100% ஆகும். அதனோட அமைப்பில் சரியாக செய்யும்போது நல்ல நல்ல ஒரு யோகத்தை செய்கிற படியாக இந்த இடத்துல ஒரு எடையை வைக்கிற ஒரு பீரோ எப்படி தென்மேற்கில் வைப்போம், அந்த மாதிரி ஒரு எடையை கொடுக்குற வீடாக அந்த இடம் மாறிவிடும். ஆக இந்த இடத்துல எக்காரணம் கொண்டும் தண்ணி தொட்டி சார்ந்த விஷயங்களை, செப்டி டேங்க், வாட்டர் டேங்க் அப்படிங்கிற விஷயங்களை, தரைத்தளத்தில் படைக்கிற விஷயங்களை வடக்கு பகுதியில் தான் செய்ய வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த பகுதியில் செய்துவிடக்கூடாது, தென்கிழக்கு பகுதியில் செய்துவிடக்கூடாது. தெற்கு பார்த்த வீடுகளில் இந்த ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக கவனத்தோடு நீங்கள் மாற்றி அமைக்கும் போது தெற்கு பார்த்த வீடும் நல்ல யோகத்தை செய்கிற வீடாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.